அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, இதோ நீங்கள் பார்க்கின்ற இந்த படம் இஸ்ரேலிய இராணுவ வீரன் ஒருவனுக்குரியது. அவனுடைய பேர் யுனாதான். நேற்று காசாவிலே இவன் படுகாயமடைந்தான். காசாவில் நடைபெற்ற போரில் போராளிகள் தாக்கிய தாக்குதலில் படுகாயமடைந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டு விட்டான் மருத்துவமனைக்கு. மருத்துவமனையில சீரியஸான நிலையில ஐசியூல உயிருக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கக்கூடிய இவனை பற்றி இவனுடைய தாயார் குறிப்பிடுகின்ற பொழுது, இதோ எனது மகன் குற்றுயிரும் குலையுயிருமாக உயிருக்கு போராடி கொண்டு மருத்துவமனையில் இருக்கிறான். அவனுக்காக வேண்டி நான் ஒரு பிரார்த்தனை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த பிரார்த்தனை கூட்டத்தில் யூதர்களும் கலந்து கொள்ள வேண்டும், முஸ்லீம்களும் கலந்து கொள்ள வேண்டும். யூதர்களும் என்னுடைய மகனுடைய அந்த முன்னேற்றத்திற்காக விரைந்து குணமடைவதற்காக பிரார்த்திக்க வேண்டும். முஸ்லீம்களும் என்னுடைய மகன் விரைந்து குணமடைவதற்காக பிரார்த்திக்க வேண்டும். முஸ்லீம்களுக்கு நான் ஒரு உறுதிமொழியை தருகிறேன். அவன் இந்த தாக்குதலிலிருந்து, இந்த நோயிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைக்கு வந்துவிட்டால் எந்த காலத்திலும் முஸ்லீம்களுக்கு எதிரான போருக்கு அவனை நான் அனுப்ப மாட்டேன். குறிப்பாக காசாவிற்கு எந்த நிலையிலும் அவனை நான் போர் செய்வதற்காக வேண்டி அனுப்பி வைக்க மாட்டேன் என்ற உறுதிமொழியை முஸ்லீம்களுக்கு நான் தருகிறேன். என்னுடைய பிள்ளைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், என்னுடைய மகன் மீண்டு வருவதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்ற ஒரு கோரிக்கையை அந்த தாயார் பொதுமக்களுக்கு முன்வைத்திருக்கிறார். அது மாதிரி இதோ நீங்க பார்க்கக்கூடிய அடுத்த அடுத்த படத்தை பாருங்க. ஒரு இஸ்ரேலிய வீரன் எவ்வளவு கேடுகட்டவங்களாக இருக்கிறாங்க என்பதற்கு போர் என்று சொல்லிவிட்டு, போர்ன்னு சொன்னாக்கா இராணுவ இலக்குகளை இலக்குகளாக கொண்டு தாக்க வேண்டும். உனக்கு உன்னிடம் தெம்பிருந்தால், திராணி இருந்தால், நீ வீரமிக்கவனாக இருந்தால் எந்த நாட்டை பிடிப்பதற்காக செல்கின்றாயோ அந்த நாட்டை இராணுவ ரீதியாக நீ பிடிக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு காசாவிற்குள் மட்டும் பல மில்லியன் டாலர்களை இஸ்ரேலிய படை கொள்ளையடித்திருக்கிறது. அந்த மக்களுடைய கொள்ளையடிக்க மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை இந்த பெருமையாக ஒரு இஸ்ரேலிய வீரன் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய படத்தை தான் நீங்க பாக்குறீங்க. இவ்வளவு கேடுகட்டவர்களாக, இவ்வளவு இழிநிலையில் உள்ளவர்களாகத்தான் இஸ்ரேலிய படை வீரர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, இஸ்ரேலில் காசா பகுதியில் பல முனைகளிலிருந்து இவர்கள் வெளியேறிவிட்டாலும் சில இடங்களிலே, ஹான் யூனிஸ் போன்ற இடங்களிலே, பரீஜ் முகாம் போன்ற இடங்களிலே தற்போதும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த போரும் சற்று கடுமையானதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஹான் யூனிஸிலே இவர்களுக்கு பல இடங்களிலே புதைக்குழி அமைக்கப்பட்டு விட்டதால அங்கு இருக்கக்கூடிய படை போதாது என்பதனால மேலும் ஒரு படையை இந்த ஹான் யூனிஸுக்கு வச்சிருக்காங்க, அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இப்போ போனவங்களாம் திரும்பி வருவாங்களாங்கிற ஒரு அச்சத்திலேயும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அந்த நேற்று நடைபெற்ற தாக்குதல்கள் பற்றியும் கஸ்ஸாம், சராய் அல் குதுஸ் போன்ற அமைப்புகள் பல செய்தி குறிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. கஸ்ஸாம் வெளியிட்ட செய்தி குறிப்புல நாங்க வந்து இது ஹான் யூனிஸில இரண்டு டேங்குகளை நூற்றி ஐந்து ஏசி ஏவுகணைகளின் மூலம் அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை சொல்கிறது. அதே ஹான் யூனிஸ்ல ஒரு இடத்தில் நடத்திய ஆபரேஷனில் ஒரு அந்த இஸ்ரேலிய படைத்திரள் ஒன்றின் மீது நாங்கள் ஏவிய ஹாவன் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதில் அந்த படைகளில் இருந்த பலர்கள் நம்பர் இல்லைங்க, பலர்கள் காயமடைந்தார்கள், சிலர்கள் மரணமடைந்தார்கள் என்ற செய்தியையும் கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி சராயல் குதுஸ் வெளியிட்ட வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்புகள்ல வந்து ஏவுகணை ஏவுகணைகளை ஏவி அப்சான் என்ற கான் யூனிஸ்க்கு அருகில் உள்ள அப்சான் பகுதியில் இருந்த இந்த சியோனிச படைகளின் மீது ஏவப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் அவர்கள் பலர்கள் அங்கு மாண்டார்கள் என்ற செய்தியை சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹவாலித் என்ற இராணுவ தளம், அது மாதிரி சூஃபா என்ற இராணுவ தளம், நீர் இஸ்ஹாக் என்ற இராணுவ தளங்கள், இந்த தளங்களை நோக்கி நாங்கள் ஏவுகணைகளை ஏவி பலத்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம் என்ற செய்தியையும் சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஸ்கைலார்க் டூ என்ற அந்த விமான ஹெலிகாப்டரை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்ற செய்தியை கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. ஹான் யூனிஸ் நடந்த சம்பவம் சம்பவம் என்றது. அது மாதிரி அந்த பரீஜ் முகாமில் ஏவுகணை தாக்குதல், அது மாதிரி நேரடி தாக்குதல்கள்ல கடுமையான நேரடி தாக்குதல்கள் கடுமையான சண்டை நடந்தது. அதிலும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்ற செய்தியை கஸ்ஸாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அதே அந்த பரீஜ் முகாமில் இன்னொரு இடத்துல இன்னொரு ஆபரேஷன்ல அந்த இஸ்ரேலுடைய காலாட்படை வீரர்கள் நடந்து செல்கின்ற பொழுது நிலத்தில் புதைக்கப்பட்டிருந்த கன்னி வெடிகளை வெடிக்க வைத்து அவர்களில் பலரை வீழ்த்தி இருக்கிறோம் என்ற செய்தியையும் இந்த கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி எங்கள் வீரர் அது மாதிரி இன்னும் ஒரு நிகழ்வுல ஹைய துஃபா என்ற இடத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வுல பத்து இஸ்ரேலிய வீரர்களை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்ற செய்தியை, பத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை வீரர்களை கொன்றும் அவர்கள் வைத்திருந்த ஆயுதங்களை பறித்தும் இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியையும் கஸ்ஸாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கிறது. இது மாதிரி அந்த ஹிஸ்புல்லா லெபனானில் இருந்து தன்னுடைய தாக்குதல்களை வீரியப்படுத்தி இருக்கிறது, வேகப்படுத்தி இருக்கிறது. முன்பு முன்பு இருந்ததை விட அதிவேகமாக தாக்க தாக்கக்கூடிய நிகழ்வுகளையும் அந்த தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பும் பல இடங்களிலே, அதாவது மேற்கு ஜலீல் மேற்கு ஜலீல்னு ஒரு இடம் இருக்குதுங்க. அந்த ஜலீலுடைய மேற்கு பகுதியில நடை நடத்திய தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்களில் பலத்த சேதங்களையும் பலத்த பொருள் மற்றும் உயிர் சேதங்களை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. அது மாதிரி மராபில் பீரங்கி தளம், அது அந்த ஹர்பத் மாகியா என்ற இடத்துல இருந்த ஒரு பீரங்கி தளத்தை அழித்திருக்கிறோம் என்றும் இந்த ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு கூறுகிறது. இது இப்படி ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு ஏராளம் வந்திருக்கிறது. பல அவங்க என்ன செய்யற ராணுவ தளங்கள், பீரங்கி பீரங்கி தளங்கள், அந்த ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களாக குறிவைத்து என்ன செய்யறாங்க, அந்த ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா தன்னுடைய ஆயுத வலிமையை மீண்டும் பலப்படுத்தி கொண்டு இவர்களை நீண்ட காலம் தாக்குவதற்கு தயாரான நிலையில் இருப்பதாக செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நேற்று நடைபெற்ற தாக்குதல்கள் பற்றி இஸ்ரேலிய செய்தித்தாள்கள் குறிப்பிடுகின்ற பொழுது நேற்று இருபத்தி நாலு பேருக்கு படுகாயமடைந்தனர் என்று சொன்னாலும் கூட அது அது அவர்கள் சொல்வதை விட பல மடங்கு அதிகம் அந்த படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி அக்டோபர் செவன்ல நடந்த தாக்குதல்கள் பற்றி அந்த இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ஒருவர் செய்தார், வந்து ஒரு செய்தியை சொல்றாரு. அக்டோபர் ஏழுல நடந்த தாக்குதல் இஸ்ரேலிய வரலாற்றில் மிகப்பெரிய அபாயத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தாக்குதலாகும். இதற்கு காரணம் யாருன்னாக்கா இந்த நெத்தன்யாகுங்கிற அந்த இது இந்த மண்டையன் தான் அதற்குரிய காரணம், அதற்கு முக்கிய காரணம். இவனுடைய இது அந்த அதாவது நடைமுறைகள், இவனுடைய அந்த அரசியல் செயல்பாடுகளால் தான் இந்த மாதிரி தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த தாக்குதல்களிலிருந்து வெளி வெளியேறுவதற்கும் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கும் இருக்கக்கூடிய ஒரே வழி போர் நிறுத்தம் என்பதை அந்த அதனுடைய இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன். இந்த செய்திகள் பலனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நாம் எப்போதெல்லாம் பதிவுகளை பதிவிடுகின்றோமோ அப்போதெல்லாம் அந்த பதிவுகள் உங்களை வந்து சேரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.